Hi நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட ப்ளே பண்ண ஒரு வெறித்தனமான ஒரு 1v1 கேமில் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் வேறு லெவலில் போயிருக்கும். அவர் ஜெயிப்பாரா நான் ஜெயிப்பனா அப்படின்னு மாதிரி கன்ஃபியூஷனில் இந்த மேட்ச் போயிருக்கும். ஏன்னா ஒரு ரவுண்டு நான் அடித்தா ஒரு ரவுண்டு அவர் அடித்து வேறு லெவலில் நமக்கு டஃப் கொடுத்துருப்பாரு. அந்த ஒரு கேம் பிளே தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான 1v1 game பிளேலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே பெல் ஐக்கான்னு ஒன்று இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வெறித்தனமாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி ஓகே ரைட் நண்பா, 365 நாள் சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9வது நாள். சரி ஓகே நண்பா, வளவல்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிஜே ஷெட்டி சேனல், நான் உங்கள் டிஜே ஷெட்டி. வாங்க வளவல்னு பேசாமல் கேம் பிளேக்குள்ளே போயிடலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
சரி ஓகே ரைட் நண்பா, கேம் பிளேக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா இது என்ன இடம் ஹேங்கரில் கண்டாயிருந்துச்சு. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிப்போம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃபாக ப்ளே பண்ணார். நம்மகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ரஷ் கேம் பிளே இந்த மேட்ச்லேயே நம்ம கொடுத்துருப்போம். தரமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கேம் பிளே இருந்திருக்கும். அவரோட கேம் பிளே அந்த மாதிரி வேறு லெவல் நம்ம டஃப் கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்டே நம்மளை வேறு லெவலில் அடிச்சு நம்ம பெரிய சர்ப்ரைஸ் நம்மளுக்கு கொடுத்துருப்பாரு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அவர் வின் பண்ணி இப்போ 0-1 நம்மளை லீட் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரவுண்டே பார்த்தீங்கன்னா பதட்டத்தை கிரியேட் பண்ணிட்டாரு மனுஷன். யார் சாமினி அப்படிங்கிற மாதிரி தான் பிளே ஆரம்பிச்சிருக்காரு. சரி செகண்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா மில்லில் கண்டா இருந்துச்சு. ஆள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தார். நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுண்டா இல்லைன்னா அடிச்சிருவாரு போகிற போகல அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவர் ரஷ் பண்ணி வந்துட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் கொடுத்து நம்ம இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்போம். ஆள் பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, க்ளோவால்லாம் போட்டு வெறித்தனா ப்ளே பண்ணாரு. ஆனால் என்ன, நம்மளுக்கு தான் க்ளோவால் போட வராது. சுட்டு போட்டாலும் க்ளோவால் போட வர மாட்டேதுடா. ஃபர்ஸ்ட் இந்த க்ளோவால் போடுறதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கன் சுவிட்ச்லேயே ப்ளே பண்ணுறதுல என்னமோ தெரியல, நம்மளுக்கு க்ளோவால் போடுறதுலாம் ரொம்ப அலர்ஜிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கும்போதே தரமான ஹெட்டு. இந்த ஒரு ஹெட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 1-1 சொல்லிட்டு ஈக்குவலாக போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா கட்டோலிஸ்டால் கண்டா இருந்துச்சு. இந்த ஒரு ரவுண்டில் நானே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருக்கு பாருங்க. இந்த மேட்ச்லேயே ஒரு ஃபேவரட்டான ரவுண்டா இந்த ரவுண்ட் தான் சொல்லுவேன். ஆள் பார்த்தீங்கன்னா சுற்றி க்ளோவால் போட்டு வச்சிருப்பாரு. ஒரு சிட்டப் ஹெட் ஷாட் இந்த இடத்துல உழுவும் பாருங்க. எப்போ என்ன மாதிரியான ஷாட் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த ஒரு ஷாட்டுக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு மறக்காம ஒரு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 2-1 நம்ம லீட் எடுத்துட்டு வேற லெவலில் போயிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா பொச்சராக்கில் கண்டா இருந்துச்சு. இந்த இடத்துல எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரவுண்டு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மேட்ச்சில் அப்படி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அவர் நமக்கு பண்ணி விட்டுருப்பாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு எனிமிக்கு நேராக ஓடிடுவேன். இந்த தப்பை ஃபர்ஸ்ட் நான் குறைச்சிக்கணும். நீங்களும் இந்த தப்பை மேக்ஸிமம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த தப்பை பண்ணா என்ன மாதிரி தான் இப்படி அடி வாங்கிட்டு படுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 2-2 சொல்லிட்டு ஈக்குவலாக தான் போயிட்டு இருக்கு. எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்துட்டோம். கையெல்லாம் ஒரு சைடு நடுக்க ஆரம்பிச்சுட்டு யார் சாமி இப்படி ப்ளே பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் ஆள் தன்னோட கேம் பிளே காட்டிட்டு இருப்பாரு. நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா பீக்கில் கண்டா இருந்துச்சு. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மள வேற லெவலில் அடிச்சிட்டாருங்க. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா அதே தப்பை பண்றேன், அடிச்சுட்டு எனிமிக்கு நேராக ஓடுறேன். இந்த மேட்ச் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க அடிச்சு எனிமிக்கு நேராக ஓடுறதுனால தான் மேக்ஸிமம் ரவுண்டு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட நான் தோத்து போயிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 2-3 ரொம்பவே பதட்டத்தில் தான் போயிட்டு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே சொல்லியிருப்பேன் இவர் நம்மளோட சேஃபாக ப்ளே பண்ணார், நம்மகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுன்னு சொல்லிட்டு. அதை இந்த ரவுண்ட்லேருந்து தான் பார்க்க போறீங்க.
ஓப்பனில் ஃபைட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் உள்ள ஓட்டாரு. யார் சாமினு திடீர்னு உள்ள ஓடுறே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உள்ள பார்த்தீங்கன்னா சுட்டி நம்மளை கூப்பிட்டுட்டு இருப்பாரு. சிறுத்தை சிக்குண்டா சில்வண்டு சிக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், உள்ள விட்டு அடிக்க பார்க்குறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா ஆள் வெளிலே வர மாட்டாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஷ் பண்ணி அடிக்கலாம் பார்த்தா திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வெளில வந்து நிப்பாரு பாருங்க. ஆனால் இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இவருக்கே நம்ம சர்ப்ரைஸ் தர மாதிரி வேற லெவலில் டெசர்ட் ஈகிள் ஜம்பிங் ஷாட் போட்டு இந்த ஒரு ரவுண்டை முடிச்சிருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேட்சை 3க்கு 3 கொண்டு வந்து எப்படியே கம்பேக் கொடுத்து போயிட்டு இருக்கோம். அந்த கம்பேக்கை முறியடிக்கிற மாதிரி இந்த ரவுண்டு வப்பாரு பாருங்க. ஃபேஸ் டு ஃபேஸ்ல தரமான ஷாட்டு, நானே மிரண்டு போயிட்டேன். இதுல ஒரு கொடுமை என்னன்னா நம்மள ரெண்டு பேரும் ஸ்பெக்டேட் வேற பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கேம் பிளே பார்க்க. எமோஜை போடுறத பாருங்க. ஆனா இந்த ரவுண்ட்ல ஓவர் கான்ஃபிடன்ஸா ப்ளே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலே வாங்கியிருப்பேன் வேற லெவல் அடியே. இந்த ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ்ல தரமான ஷாட்டு வூட் பேக்கர்ல இப்போ நம்மளுக்கு விழும் பாருங்க. யாரு சாமினி இப்படி ப்ளே பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ரவுண்டு நம்மளை யோசிக்க வச்சிருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பியும் பதட்டத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து 3க்கு 4 சொல்லிட்டு ரொம்பவே கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்கு. ரெண்டு கண்ணு தாண்டா நம்ம வந்து மூவ்மெண்ட் ஸ்பீட் குறையும்னு சொல்லிட்டு நான் டெசர்டிக்கல் மட்டும் எடுத்து ஆட ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ்ல வெறித்தனமாக கன்ஸ்ட்ரக்சர் தரமான ஷாட் அடிச்சு இந்த ரவுண்டு நம்ம வேற லெவலில் வின் பண்ணியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 4க்கு 4ன்னு சொல்லிட்டு ஈக்குவலாக போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பதட்டம் குறைய ஆரம்பிக்குது. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரி வேற லெவலில் ஒரு ஷாட் விழும் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆள் மேலே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, கீழே நம்மளை அடிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல அவரே எக்ஸ்பெக்ட் ஆகாத மாதிரி வேற லெவலில் ஒரு ஷாட் இப்போ விழுந்திருக்கும் பாருங்க. தரமான ஷாட் அடிச்சு இந்த மேட்ச் நம்ம 5க்கு 4ன்னு ஒரு பெரிய கம்பேக் கொடுத்து வேற லெவலில் லீட் எடுத்து போயிட்டு இருக்கோம். நானும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கூட ஒன்று ப்ளே பண்ணியிருக்கேன். ஆனால் இவரோட ப்ளே பண்ணது மாதிரி யாரு கூடயுமே பார்த்தீங்கன்னா நான் பதட்டம் ப்ளே பண்ணதில்லை. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பதட்டத்தை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஒரு ஜம்பிங் ஷாட் போட்டு மேட்ச் 6க்கு 4 கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்பாடா இப்போதான்டா கொஞ்சம் கம்ஃபர்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மனுஷன் அதுக்கெல்லாம் அசர் ஆள் இல்லை. இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா சேஃபாக ப்ளே பண்ணிட்டு இருந்தவர் இந்த ரவுண்ட்லேருந்து ரஷிங் கேம் பிளே கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஒரு சைடு நம்மளே பேக் அடிக்க வச்சுட்டாருன்னா பார்த்துங்களா, அந்த மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணி இந்த இடத்துல நம்மளை அடிச்சு வேற லெவலில் வின் பண்ணியிருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு 6க்கு 5ன்னு சொல்லிட்டு அவர் கம்பேக் கொடுத்து வந்துகிட்டு இருக்காரு. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கிளாக் டவர், நம்ம ஃபேவரட் பிளேஸான கிளாக் டவரில் கண்டா இருக்கு. எந்த ரவுண்டு தோத்தாலுமே வராத ஒரு டிப்ரெஷன் இந்த ரவுண்டில் தோத்தா எனக்கு வந்துடும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு எமோஷனலான இல்லை ஒரு சென்டிமெண்டான பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே கனெக்டான பிளேஸு. இது மாதிரி பெர்முடா மேட்ச்சில் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சென்டிமெண்டான பிளேஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட்டை சொல்லிட்டு இதான் முறை சென்டிமெண்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருப்பாங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வெறித்தனம் மூவ்மெண்ட் ஸ்பீடை கொடுத்து எப்படி ப்ளே பண்ணி போகணும்னு பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிருக்கும். இந்த ரவுண்டு தோத்துரே கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி நம்ம வெறித்தனம் ப்ளே பண்ணியிருப்போம். மேட்ச் பார்த்தீங்கன்னா கடைசி வரையுமே இழுத்துட்டு போச்சு, லாஸ்ட் ரவுண்ட் வரையுமே போயிடும். கடைசியில் இவர் எப்படி அடிச்சு எவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இவர் அடிச்சு வின் பண்ணுறாரு மட்டும் பாருங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஏ சீட்டில் ஒரு தரமான ஹெட்டை போட்டு இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வின் பண்ணியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா 7க்கு 5ன்னு வேற லெவலில் போயிட்டு இருக்கு. சரி ஓகே ரைட் நண்பா, இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கேப் டவுனில் கேட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் என்னோட ப்ளே பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதான் ரெண்டே விஷயம் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீ கமெண்ட் பாக்ஸில் என்னோட யூஐடி பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம வந்து ஃப்ரெண்டிஷ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எஃப்எஃப் நேம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எனக்கும் அக்செப்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ப்ளே பண்ணுவேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க எஃப்எஃப் நேம் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணாதான் எனக்கு அக்செப்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால ஃப்ரெண்டிஷ் கொடுக்குறது முக்கியம் இல்லை, எஃப்எஃப் நேமை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே ரைட் நண்பா, பேக் டு the topic. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான மூவ்மெண்ட் ஸ்பீடை நம்ம கிட்ட எதிர்பார்த்துருக்க முடியும். இந்த இடத்துல ஆள் சுற்றி க்ளோவால் போட்டுருவாரு. அடி கூட சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், க்ளோவால் எடுத்தோன்னு அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா குளோவால எடுத்துருவாரு. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு அன்எக்ஸ்பெக்டடோ இல்லையோ, அவர் கண்டிப்பாக ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மொமெண்ட்டாக தான் இருக்கும். இந்த இடத்துல அது மாதிரி ஒரு தரமான ஹெட்ஷாட் போட்டு வேற லெவலில் இந்த மேட்ச் 8-5ன்னு சொல்லிட்டு வின் பண்ணியிருப்போம். ஓகே ரைட் நண்பா, இந்த மேட்ச்சில் நம்மளோட கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு, என்னென்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் பர்சனல் ஒப்பீனியன் இருந்தால் அதையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்மளோட கேம் பிளே பிடிச்சிருந்தா அப்படின்னா கேம் பிளேக்கு சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ரைட் நண்பா, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இதுடன் உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது உங்கள் டிஜி சொல்லிட்டு இதே மாதிரி தரமான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.